om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, எதை பத்தி யோசிக்காம murugan என்னுடைய கைகளை தொட்ட உன் வாழ்க்கையில இன்று முதலே எல்லா பண கஷ்டமும் பிரச்சனைகளும் மன வருத்தமும் கூட தீர்ந்து போய் உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு உயருவ. ஓ முருகான்னு யார் என்னுடைய பெயரை சொல்கிறார்களோ ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கான வேலைகளை கூடவே இருந்து செஞ்சு கொடுத்து வெற்றியை தருவதற்கான விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். எப்போதும் உன் வார்த்தைகள் எல்லை மீறாத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் பொறுமையா மௌனமா செய்ய பழகு. வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் இந்த உலகில் ஏராளமாக இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே பேசும் வார்த்தைகளை யோசிச்சு கவனமாக பேசு. உன் உடலையும் வாழ்க்கையையும் பாதிக்கக்கூடிய எந்த விஷயங்களையும் நீ செய்யாதே. உன் குடும்பத்துல இப்போது என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, மன கஷ்டம் பண கஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரி, பொருளாதார பிரச்சனைகளையும் கூட தீர்த்து வச்சு உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய மனஸ்தாபத்தையும் மன வருத்தத்தையும் சிக்கலையும் சரி செஞ்சு எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். நீ மனசுக்குள்ள அழுதுகிட்டு இருந்தாலும் வெளியே எதையும் வெளிப்படுத்தாம யாருக்கும் சொல்லாம நீயாகவே சரி செய்ய முயற்சி செஞ்சு மன உளைச்சல்ல வியாதியில போய் மாட்டிக்கிறதுக்கு முன்பாக எல்லாத்தையும் ஏன் பொறுப்புல விட்டுடு. உறவுகள் சொந்தக்காரங்கன்றது ஒரு அவசர ஆத்திரத்துக்கு உனக்கு உதவுவதற்காகவும் உன்னை பலப்படுத்துறதுக்காகவும் உனக்கு துணையா நிக்கிறதுக்காகவும் தான் நான் படைச்சனே தவிர அவர்கள் உன்னை பலவீனப்படுத்துவதற்காக இல்லை. யாராவது ஒரு உறவு உனக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுத்து உன்னை பலவீனமான ஆளாக செய்யறாங்கன்னா நீ உன்னை அதையும் தாண்டி பலமாக வச்சுக்க முயற்சி செய்து விடு என் செல்வமே. யாரோ எதையோ செஞ்சாங்கன்றதுக்காக நீ மனசுக்குள்ள அதை போட்டு புழங்கிக்கிட்டே இருக்காம மனசுக்குள்ளேயே புழுங்கி வருந்தி வேதனைப்படாம வெளியில போ. உன் மனசுல இருக்கிற அந்த உனக்கு பிடிக்காத விஷயத்தை மறக்க முயற்சி செய். எல்லாத்தையுமே நான் உன் கூடவே இருந்து உனக்கு துணையாக நல்லது நடக்கும்படி சீக்கிரமே மாத்தி அமைச்சிடுறேன். எப்போதும் உன் மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்களையே செஞ்சுக்கிட்டு முருகா முருகான்னு என் நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருந்தீனா உனக்கான மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் கூட மேம்படும். உன் வாழ்க்கையில நான் உனக்கு சோதனைகளை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பனே தவிர ஒருபோதும் உன்னை வேதனையில வீழ்த்த விட மாட்டேன். கண்டிப்பா என் கையை தொட்ட உன் கரத்திலேயே உனக்கு தேவையான பணத்தை வந்து சீக்கிரமே ஒப்படைப்பேன் என் செல்வமே.
யார் மூலமா எப்படி செய்ய போறேங்கிறதெல்லாம் இப்போது நான் உனக்கு சொல்ல போறதில்ல. ஆனா கூடிய சீக்கிரம் அப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்கதான் போகுது. நீ ஆனந்தத்தை ஆள தயாராக இரு. நீ காத்துக்கிட்டு இருந்த விஷயமும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயமும் கூட எல்லாமே சரியாக போகுது. உன் மனசுல இப்போது இருக்கிற எல்லா கவலைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை நான் நடத்தி தரேன் என் செல்வமே. இதுவரைக்கும் நடந்து முடிஞ்சத இனிமே நினைச்சு வருத்தப்படாத. இப்போது உனக்கு நடக்க போவது எல்லாமே உன் வாழ்க்கைக்கு நன்மையானதாக நல்லதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நேர்மையா இருக்கிறவங்களுக்கு கோபம் அதிகமாகத்தான் வரும். ஆனா பொறுமையா இருக்கக்கூடிய உனக்கு இரக்கம் அதிகம்ன்றது எனக்கு நல்லா தெரியும். நீ நேர்மையாகவும் பொறுமையாகவும் இருந்ததால பல ஏமாற்றுக்காரர்களும் துரோகிகளும் சுலபமா உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கலாம். ஆனா இப்போது அதுக்கெல்லாம் முடிவு கொடுக்கறதுக்காக தான் என்னுடைய கைகளை தொட சொன்னேன். உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் எதை நினைச்சும் பயப்பட வேணாம். எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு அதை தாண்டி வரக்கூடிய அளவுக்கு துணிவுள்ள பிள்ளையாக இருக்கக்கூடிய உன்னால எல்லா சவால்களையும் தாண்டி ஜெயிக்க முடியும். நீ எப்போதும் எல்லாவற்றையும் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய தைரியத்தோட இரு. வாழ்க்கையில அடிக்கடி தோல்வி வர்றதுனால நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. கண்டிப்பா உன் முயற்சிகளுக்கேற்ற முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன் பேரை சொன்னாலே உன்னுடைய அடையாளமாக உன்னுடைய துணிவும் தைரியமும் துணிச்சலும் தான் இருக்கணும். எப்போதும் யார்கிட்டையும் நீ எதையும் பேசவோ கேட்கவோ யோசிக்காத. எந்த விஷயத்திலும் உனக்கு தயக்கமோ பயமோ இருக்கவே கூடாது என் செல்வமே. அதே போல இன்னொரு விஷயம், வாழ்க்கையில எப்போதும் எல்லாமே எளிதாக கிடைக்கும்னு எதிர்பார்க்காத. நீ விரும்பக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி உனக்கு கிடைக்கணும்னா கொஞ்சம் பொறுமையும் கடின உழைப்பும் தேவை. போராடாமலேயே இந்த உலகத்துல எதுவும் சுலபமா கிடைச்சிடாது. அப்படி சுலபமா கிடைக்கிறது எதுவும் நிரந்தரமாக நிலைக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. கண்டிப்பா இப்போதே உன்னுடைய எல்லா போராட்டங்களுக்கும் முடிவை மகிழ்ச்சியானதாக நான் கொடுக்க போறேன். உன்னுடைய முயற்சி எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு என் அருளும் மிக பெரிதாக வந்து சேரும் என் செல்வமே. ஏதாவது ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்பாக அது உனக்கு தேவைக்கா அல்லது ஆசைக்கா வாங்குறன்றத நல்லா தெளிவுபடுத்திக்கோ. ஆசைக்காக வாங்குறோமா, அனாவசியமா வாங்குறோமா, அவசியத்துக்காக வாங்குறோமான்ற அந்த தெளிவு உனக்குள்ள இருந்துட்டாலே சிக்கனம் தானாக வந்துடும். எப்பவுமே யாரா இருந்தாலும் ஒரே அடியாக வாழ்க்கையின் உச்சிக்கு ஏறிவிட முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்படும் போது எல்லா கஷ்டங்களையும் தாண்டி கண்டிப்பா உச்சத்தை எட்டி பிடிக்க முடியும் என் செல்வமே.
நீ திட்டம் போட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எப்போதுமே எந்த வேலையை செய்யும் போதும் பாதியிலேயே மனம் சோர்ந்து போயோ அல்லது தவழ்ந்து போயோ நம்ம அடுத்த விஷயத்தை போகலாம், இது வேணான்னு பாதியில விட்டுடக்கூடாது. துணிஞ்சு போராடுனா எல்லா விஷயங்களிலும் வெற்றி நிச்சயமாக உன் பெயரில் எழுதப்படும். எந்த திட்டமா இருந்தாலும் அதை செயல்படுத்துவதற்கு நிதானம்தான் உற்ற துணை. கொஞ்சம் நிதானமா பொறுமையா நீ செய்யும் வேலைகளை சிறப்பா செய்ய முயற்சி செஞ்சினா கண்டிப்பா மாபெரும் வெற்றி உன் கைகள்ல வந்து சேரும். மலையில உச்சியில ஏறணும்னா ஒரே மூச்சா வேக வேகமா ஏற முடியாது தானே. மலை மீது ஏறுவதற்கு கொஞ்சம் பயிற்சியும் முயற்சியும் அவசியம். படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு ஏறும்போது அந்த மலை உச்சியை தொடுவது போல உன் வாழ்க்கையிலையும் உச்சத்தை நீ நிச்சயமாக தொடுவாய். நேத்த விட இன்னைக்கு உன் வாழ்க்கை ஒரு படி முன்னேறி இருக்கான்னு பாரு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, மெதுவாக அல்ல, வெகு சீக்கிரமாகவே வெகு விரைவாகவே உன் வாழ்க்கையில நான் எல்லா வெற்றிகளையும் கொடுத்துட்றேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். நீ கலங்கும்படியோ கவலைப்படும்படியோ நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. உன் மன கலக்கத்தை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நீ மனசு உருகி வருத்தப்பட்டு வேதனைப்படுகிற அத்தனை விஷயங்களையும் உனக்காக சரி செய்து தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. கண்டிப்பா உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன். நீ ஒருபோதும் கலக்கம் அடையாதே. உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி தருவதற்கு என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும் அத்தனையையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நீ போற வழியில சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாமே உன் நம்பிக்கையை சீர்குலைப்பதற்காக வரலாம், உன்னை சோதிப்பதற்காக வரலாம். ஆனா என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இருந்தினா உன் வாழ்க்கையில உன்னால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில சாதிக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. ஆனா நீ முயற்சி செஞ்சீனா உன் மன உறுதிக்கு ஏற்றாறு போல எல்லா விஷயங்களையும் நான் வெற்றியை கொடுப்பேன். உன் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நான் நிறைவேற்றுவேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு பலனாக இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நீ முன்னேற போற.
புதைக்கப்பட்ட விதைக்கே எதிர்காலம் இருக்கும்போது இந்த உலகத்துல மனிதனாக பிறந்த உனக்கு எதிர்காலம் ஒருபோதும் தோல்வி நிறைஞ்சதாக இருக்காது. தோல்விகளை கண்டு சோர்ந்து போனீனா உன் வாழ்க்கையை யார்தான் வாழ்வது? வெற்றியை பெற தயாராக வேலை செய்.
நீ கஷ்டப்படும் போது உன்னை சுற்றி இருக்க எல்லா மனித உறவுகளும் உன்னை விட்டு விலகி போனாலும் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு விலகாத ஒரே உறவாக உன் அப்பன் murugan உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே. அதனால நீ ஒருபோதும் தனிமையில் இருப்பதாக நினச்சி கவலைப்படாத. உனக்காக உன் கூடவே துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன்ற நம்பிக்கையோடு இரு. இப்போதே நீ கவலைப்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே போகுதுன்னா அது ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். நீயும் நிறைவான மன நிம்மதியை பெறக்கூடிய வகையில எல்லா வேலைகளையும் உன் அப்பன் murugan செஞ்சு கொடுத்துட்றேன். தீராத பிரச்சனைன்னு இப்போ நீ எதையெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கியோ அது அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான வாய்ப்புகளை நான் கொடுக்குறேன். பல பேருடைய வாழ்க்கை வீண் பிடிவாதத்துல தான் அழிஞ்சு போயிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ எப்போதும் எதற்காகவும் பிடிவாதம் பிடிக்காம வாக்குவாதமோ விதண்டாவாதமோ செய்யாம தேவைக்கு பேசி தேவைக்கான விஷயங்களை மட்டுமே செய்யி. உன்னை வேணான்னு சொன்னவங்களும் ஒதுக்கி வச்சவங்களும் உன் மனசை காயப்படுத்துறவங்களும் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு உன்னை நான் உயர்த்தி வைப்பேன். உன் துயரத்தை போக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய கடமை. நீ கவலைப்படாம இருந்தீனா நான் உனக்கு துணையாக இருந்து எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்து முடிப்பேன். என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்து நிற்பேன் என் செல்வமே. ஏதோ ஒரு ரூபத்துல உனக்கு வழிகாட்ட நான் வந்து நிற்பேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எதை பத்தியும் கவலைப்படாம உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறு. உன்னுடைய லட்சியம் எல்லாம் நிச்சயமாக வெற்றி பெறும். நீ கேட்ட எல்லா விஷயங்களிலும் உனக்கான வெற்றியை உன் கைகளை நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். நேர்மறை எண்ணம் எப்போதும் உனக்கு துணையாக இருந்ததுன்னா உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். உன் எண்ணங்களை எல்லாம் ஒருநிலைப்படுத்தி நீ நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய்யும் போது நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உன் விருப்பங்கள் நிறைவேறிடும். இதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாமேன் செல்வமே. நீ சேர்த்து வைக்கிற பழக்கமும் சிக்கனமா செலவு செய்கிற பழக்கமும் உள்ள பிள்ளையாக இருப்பதால தான் உன் வாழ்க்கையை செழுமைப்படுத்தி உனக்கான நல்லதை செய்யணும்னு நான் வந்திருக்கேன். நீ எப்போதும் எல்லாரிடமும் நன்றி உணர்வோடு கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துட்டினா உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் நானே செஞ்சு கொடுத்துருவேன். இப்போது உனக்கு முன்னேற்றமான காலகட்டம்ன்றதை புரிஞ்சுக்காம நீ உன்னுடைய நினைவுகளை பின்னோக்கி எடுத்துட்டு போகாத.
கடந்த கால நினைவுகளையும் கடந்த காலத்தில் நீ பெற்ற ஏமாற்றங்களையும் கடந்து இந்த நிகழ்காலத்துக்கு நீ வரும்போது உன் மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை ஒளியை நான் கொடுத்து உன் வருங்காலத்தை வசந்த காலமாக மாற்றி கொடுப்பேன் என் செல்வமே. உன் குடும்பத்துல அமைதி நிலவும்படியும் ஒற்றுமை ததும்பும்படியும் பல நல்ல நிகழ்வுகளை நன்மையானதாக நான் நடத்தி கொடுக்க போறேன். நிச்சயமாக உன் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் காணாம போகச் செய்து உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நடத்தி தருவேன். எப்போதும் உண்மையான அன்புள்ள பாசமுள்ள மனிதர்களிடம் ஒட்டி இருக்கலாமே தவிர தேவைக்காக தேடி வரக்கூடிய மனிதர்களிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதுதான் உனக்கு நல்லது. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச ஒவ்வொரு தோல்வியையும் நீ பாடமாக எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து வெற்றியை பெறுவதற்கான வேலைகளை செய்யு. தோல்வியில் துவண்டு போகாமல் அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு நீ முன்னேறி போகும்போது உனக்கு உரிய வெற்றி தானாக உன்னை தேடி வரும். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் அதனுடைய பக்க விளைவுகளையும் உன்னால் கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். ஆனால் கண்டிப்பாக முயற்சி செஞ்சீன்னா அனைத்தையும் நல்ல விதத்தில் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நிறைய துன்பங்களை சகிச்சுக்கிட்டு விடிவு காலமே இல்லாமல் போயிடுமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களையும் துரத்தி அடித்து உனக்கான விடிவு காலத்தை வெற்றிகரமானதாக கொடுப்பதற்காக தான் என்னுடைய கைகளையே தொட சொன்னேன். நிச்சயமா நீயே அதிசயப்படத்தக்க வகையில் எல்லாமே நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். உன் எண்ணப்படியே நீ வெற்றி இலக்கை எட்டி பிடிப்பாய். நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எப்பவும் கோபம் வரும்போது பேசாம இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனா அதுக்காக உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை உரிய முறையில பொறுமையா பக்குவமா முகத்துக்கு நேராக கேட்டுவிடு என் செல்வமே. அப்புறமா உனக்கான விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியும்படி உன் அப்பன் murugan உனக்கு துணையாக நிற்பேன்.